ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் ஜப்பானை சேர்ந்த மசாயோ கமியாமா. செப்டம்பரில் நான் 3 நாள் செயல்முறையில் கலந்து கொள்வதற்கு முன்பு படிப்படியாக மாற்றங்கள் ஏற்பட்டன. என் உள் உலகம் அமைதியாகிவிட்டது. இருப்பினும் நான் ஏதோ ஒன்றிலிருந்து விடுபடவில்லை என்று உணர்ந்தேன். ஆனால் அது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. 3 நாட்களின் முதல் நாளே என் பெற்றோர் என் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தபோது இதிலிருந்து நான் விடுதலை பெற்றேன். அதிகமாக நேசிக்கப்பட வேண்டும் என்ற ஆசையும் ஆவேசமும் மறைந்தன. முன்பெல்லாம் யாரும் என்னிடம் பேசாத போது நான் தனிமையாகவும் கவலையாகவும் உணர்ந்தேன். ஒருவேளை என்னை பிடிக்கவில்லையோ என்று கவலைப்பட்டேன். இப்போது நீங்கள் அதை எப்படி உணர்கிறீர்கள் என்பதை பொறுத்தே இவை அனைத்தும் உள்ளன என்பதை நான் அறிவேன். முன்பை விட உள்ளே இன்னும் அமைதியாக இருக்கிறது. நான் சிறிய மற்றும் பெரிய அற்புதங்கள் மற்றும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். கடந்த காலத்தில் நான் உறுதியற்றவனாக இருந்தேன். நான் செய்ய விரும்பும் விஷயங்களை தேர்ந்தெடுக்கவோ அல்லது தீர்மானிக்கவோ முடியவில்லை. இப்போது நான் விஷயங்களை அனுபவித்து சுமூகமாக செயல்பட முடிகின்றது. அது நிகழும்போது உள்உரையாடல் இல்லை. நான் எதிர்பார்க்கும் முடிவுகளை பெறுகிறேன். நான் 2010 தீக்ஷா வழங்குபவராக ஆனதிலிருந்து இந்தியா மற்றும் ஜப்பானில் பல்வேறு செயல்முறைகளில் கலந்து கொண்டேன். எத்தனையோ அருளையும் அற்புதங்களையும் பெற்றிருந்தும் எனக்கு அதிருப்தியும் கவலையும் இருந்தது. முன்பு நான் மனதால் பிடிபட்டேன். இப்போது நான் என் உண்மையை நேர்மறையாக எதிர்கொள்கிறேன். புற உலகம் உள் உலகின் பிரதிபலிப்பு என்பது உண்மையிலேயே அற்புதமான போதனை. என்னுள் உள்ள மையமானது எனது உள் உலகத்தை பார்ப்பதில் உறுதியாக உள்ளது. நான் ஒரு தேர்வு செய்ய வேண்டியிருக்கும் போது நான் உண்மையாகவும் அமைதியாகவும் இருப்பேன். எதை தேர்ந்தெடுப்பது என்று ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் கேட்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறிவிட்டது. நான் எவ்வளவு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்பதை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. நான் சாதாரண மனிதனாக மாறிவிட்டதாக உணர்கிறேன்.
ஏறக்குறைய ஒவ்வொரு நாளும் நான் நன்றியுடன் ஸ்ரீமூர்த்தி முன் வைக்கப்பட்ட சோம நீரை அருந்துவேன். இலையுதிர்கால சூரிய ஒளியில் நான் குளிப்பது போல் ஆனந்தத்தை தவிர வேறு எதையும் என்னால் உணர முடியவில்லை. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, உங்களுடனான எனது பந்தம் நாளுக்கு நாள் வலுப்பெற தயவு செய்து என்னை உங்கள் அருகில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் எப்போதும் உங்கள் தெய்வீக தாமரை பாதத்தில் இருக்கிறேன்.